இன்றைக்கி வந்து நம்ம என் தமிழ்நாடு யூடியூப் சேனலில் வந்து சிக்கன் ரைஸ் போடுறாரு தம்பி. எப்போவுமே இங்கே வந்து ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. புதுசாக ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நானும் இப்போது தொடர்ச்சியாக ஒரு 2-3 மாதமாக சாப்பிட்டுருக்கிறேன்.
முட்டை.
ஃபஸ்ட்டு என்ன தம்பி போட்டுருக்குறீங்க?
முட்டை.
ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றி ரெண்டாவது முட்டை போட்டிருக்கீங்களா?
ஆமாம்.
Right right. அங்கிட்ட அவர் போடுறது காளான். அது காளான் தானே தம்பி?
ஆமாங்க.
நீங்கள் அது காளான்.
இது கேரட்டு, பச்சை மிளகா, குடமிளகா,
கேரட்டு, குடை மிளகா இதெல்லாம் போட்டிருக்காங்க.
சிக்கன்.
அதுக்கு பிறகு சிக்கன் போட்டிருக்காங்க. இது முட்டைக்கோஸ், முட்டைக்கோஸு, கேரட் இந்த மாதிரி காய்கறி வெரைட்டிஸ் போட்டிருக்காங்க.
இது இஞ்சி பூண்டு பேஸ்ட்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறாங்க. தம்பி, இந்த கடை எங்கே தம்பி இருக்குது? இந்த அட்ரஸ் என்னது? ராமேஸ்வரத்தில்.
சந்தன மாரியம்மன் கோயில் தெரு 6வது.
ராமேஸ்வரத்தில் சந்தன மாரியம்மன் கோயிலுக்கு ஆப்போசிட்டில் வச்சுருக்கிறீங்க. சரி சரி. உங்கள்கிட்ட என்னென்ன வெரைட்டிஸ்லாம் வச்சுருக்கிறீங்க?
குடல், உப்புக்கறி, ரைஸு, நூடுல்ஸு, காளான்,
குடலு, உப்பு கறி, சிக்கன் ரைஸு, நூடுல்ஸு, காளான் எல்லாமே வச்சுருக்கிறீங்க.
பேல்பூரி, மசாலா பூரி.
பேல்பூரி, மசாலா பூரி எல்லாமே இருக்குது தேவையானது.
ஆமாம்.
இப்போ வந்து அந்த சிக்கன் ரைஸு தம்பி ரெடி பண்ணிக்கிருக்காரு.
என்ன வீடியோவா?
அது என்ன போடுறீங்க?
உப்பு கொஞ்சம்.
உப்பு,
இது சிக்கன் பொடி, கறி மசாலா, white pepper,
சிக்கன் பவுடர், கறி masala, white pepper,
black pepper.
black pepper, அஜினாமோட்டோலாம் போடுறது கிடையாது.
போடல, போடுறது இல்லை.
ரைட் ரைட். இது என்னது நம்ம ஊற்றுனீங்களே?
Soya sauce.
Soya sauce, chilli sauce, இதெல்லாம் போட்டு தாங்க ரெடி பண்ணுறாங்க.
இது சில்லி சாஸ்.
நீங்கள் இதை முடிஞ்சால் வீட்டில் கூட ரெடி பண்ணிக்கலாம். இல்லைன்னா இந்த தம்பி இந்த இடத்துல நீங்கள் ராமேஸ்வரம் பகுதியிலேருந்து வந்தீங்கன்னா சந்தன மாரியம்மன் கோயிலுக்கு ஆப்போசிட்டில் வந்தீங்கன்னா இந்த சிக்கன் ரைஸ் மிக அருமையாக இருக்குது. போடையிலே நல்லா வாடை பயங்கரமாக இருக்கே. வந்தீங்கன்னா நீங்கள் அடுத்த டிப்பு டேஸ்ட்டு பாருங்கள்.
இருக்கு. வேணாம், காலம் எடுத்துங்க.
சிக்கன் ரைஸில் வித்தையெல்லாம் காமிக்கிறாரியா.
பக்காவாக வாழை.
இதை விட பாருங்கள், வாழை இலையில் வச்சு தான் கொடுக்குறாங்க சிக்கன் ரைஸ். எல்லா இடங்களையும் இந்த கொடுக்குற மாதிரி இல்லை, இது வாழை இலையில் வச்சு தம்பி கொடுக்குறாரு. இவர் தான் மாஸ்டர்.
ஸ்பூன் போடுறது.
இப்போ நம்ம வந்து டேஸ்ட் பார்க்குறோம். அப்படி சும்மா இருக்கட்டும்.
நல்லா இருக்குது. வாங்க, வந்து உங்களுடைய டேஸ்ட்டை பாருங்கள். சிக்கன் ரைஸ் எப்படி தயார் பண்ணுறதுன்னு போட்டிருக்கான். ரெண்டாவது வந்து ராமேஸ்வரத்தில் தனுஷ்கோடி ரோடு சந்தன மாரியம்மன் கோயில் ஆப்போசிட்டில் இந்த கடை இருக்குது. வந்து சாப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.